ஒரு வித்தியாசமான பொங்கல் தான். ஆனால் அதை வந்து கொஞ்சம் சுவை கூடுதலாகவும் கொஞ்சம் சீக்கிரமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பொங்கல் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். நான் வந்து ஒன்றரை அழாக்கு அரிசி தான் எடுத்திருக்கேன், பச்சை அரிசி. அதுக்கு தேவையான சிறுபருப்பு கொஞ்சமாக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அடுத்தபடியாக தேவையான பொருட்கள் வந்து பச்சை மிளகாய் ரெண்டு, உப்பு, இஞ்சி, மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. தாளிக்கும் போது மட்டும்தான் இந்த கருவேப்பிலை, முந்திரி வச்சுருக்கேன். அது அப்புறமா உங்களுக்கு தாளிக்கும் போது என்ன போட்டு தாளிக்கிறேன், நெய்யோ சேர்த்து இப்போ காட்டுறேன். முதல்ல சிறுபருப்பை கடாயில் போட்டு வறுத்துக்கணும். கடாயில் வறுக்கிறத இந்த மழை காலத்துக்கு கொஞ்சம் சளி பிடிக்காமல் இருக்கும், அதுவும் ருசியும் கூட கூட இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்கும்ன்றதுக்காக தான் சிறுபருப்பு வறுத்து சமைக்கிறது. எதுக்குமே சிறுபருப்பு வறுத்து சமைச்சா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். மெயினாக சளி பிடிக்காது. சளி சிறுபருப்பு கொஞ்சம் சட்டுன்னு சிலருக்கு சளி பிடிச்சிக்கும். அதனால தான் ரொம்ப தீராமல் பண்ணக்கூடாது, மிதமாக ஆனால் போதும். அரிசியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டேன். இப்போ அதை நல்லா கழுவிக்கிறேன். நான் வறுத்த சிறுபருப்பை வறுத்ததில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பெருங்காயத்தூள் போட்டு வேக வைக்கிறேன். அது கொதிக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூளை போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் அது வெந்த பிறகு நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொதிக்குது சிறுபருப்பு மட்டும். இப்போ நம்ம குக்கரில் தேவையான குக்கரில் தண்ணியும் பொங்கலுக்கு தேவையான தண்ணியும் அரிசியும் கழுவி போட்டுடுறேன். இப்போ ஸ்டவ்வில் குக்கரை தூக்கி வச்சுட்டேன், தண்ணி ஊற்றி. இப்போ பக்கத்தில் வெந்துட்டு இருந்த அந்த சிறுபருப்பு பெருங்காயம் தண்ணியும் இதில் ஊற்றிடுறேன். எதுக்காக நான் ஊற்றுறேன்னு நீங்கள் வேக வைக்கிறேன்னு நினைக்கலாம். பருப்பை தனியாக சில நேரத்தில் அரிசி சீக்கிரம் வெந்துடும், பருப்பு வகை வேகாது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் வெந்து வேகாமல் போட்டால் அது குழையும் போது ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும் டேஸ்ட். இப்போ பொங்கலுக்கு இது ரெண்டும் சேர்த்து கலந்து வேக விடும்போது நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க உப்பு உப்பு போட்டுக்கணும். ஏற்கனவே பெருங்காயத்தூள் போட்டாச்சு. பெருங்காயத்தூள் போட்டதால் இப்போ உப்பு மட்டும் போட்டால் போதும். உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அப்படியே வேகட்டும். சட்னி ஜார் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, சுத்தப்படுத்தி. அதில் இந்த எடுத்து வச்ச ரெண்டு பச்சை மிளகா, அந்த இஞ்சி, நான் எடுத்தது என்னுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவை அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருட்களும் சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்ச மிளகு சீரகத்தை கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா மிளகுனா நிறைய பேர் பசங்க சாப்பிடும்போது தூக்கி போட்டுருவாங்க. அதாவது பொங்கல் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்குன்றதான் நிறைய பேருக்கு பொங்கல் பிடிக்காது. அதனால தான் நான் பச்சை மிளகாய் சேர்ப்பேன். சுவை ரொம்ப கூடுதலாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டேன்.
அரைச்சதை வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பச்சை மிளகா, கொஞ்சமாக மிளகு சீரகம், இஞ்சி, அதை நான் நசுங்கினதை இதில் போட்டுறேன். போட்டு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும், ரொம்ப சப்புன்னு இருக்கும் பொங்கல்லாம். நிறைய பேர் வேணான்ட்டுவாங்க, காரசாரமாக இல்லைன்ட்டு. கொஞ்சம் இது நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் பச்சை மிளகா போட்டால். இன்னும் பார்க்க போனால் நான் இதில் கொஞ்சம் துவரம்பருப்பு கூட சேர்ப்பேன். அதுவும் ஊற வச்சுருக்கேன், சொல்கிறேன். துவரம்பருப்பு ஊற வச்சுருந்தேன், அந்த துவரம்பருப்பையும் இதில் கலந்துக்கிறேன். ஏன்னா சிறுபருப்போடவே போட்டிருக்கலாம், ஆனால் சிறுபருப்போட போட்டால் சிறுபருப்பு வெந்துடும், துவரம்பருப்பு நின்று வேகும், அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி போட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ அரிசி, துவரம்பருப்பு, கொஞ்சமாக துவரம்பருப்பு, அதுக்கு தேவையான சிறுபருப்பு, பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு சீரகம் போட்டு பெருங்காயத்தோடு வேகுது. இப்போது நான் குக்கரை மூடிட்டு ஒரு மூணு ரெண்டு விசில் வந்தால் கூட போதும். நான் பச்சரிசி தான் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன பச்சரிசி இருக்கோ பரவாயில்ல, ரேஷன் அரிசியில் கூட பண்ணலாம். நல்ல அரிசியில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை பொங்கலுக்கு. ஓகேவா? பாருங்கள், இப்படி நல்லா பொங்கி வரும்போது ரெண்டு கருவேப்பிலை வச்சுருந்தீங்கன்னா அந்த கருவேப்பிலையும் போட்டுட்டு குக்கரை மூடிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. குக்கரை மூடி வெயிட் போட்டுறேன். பக்கத்தில் குக்கர் வேகும்போதே நான் பக்கத்தில் ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். நாங்கள் ரொம்ப நெய் சாப்பிடணும்னா கொஞ்சம் எண்ணெயும் கலந்துக்கிட்டேன், கொஞ்சம் நெய்யும் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா மிளகு சீரகம், பாதி எடுத்துக்கிட்டோம் இல்லையா மிக்சியில் போட்டு, மீதி மிளகு சீரகம், ரெண்டு முந்திரி. ஓகேவா? சும்மா ஒரு ரெண்டு வரட்டு தான், ரெண்டே ரெண்டு வரட்டு. அந்த மிளகு ரெண்டு வெடிக்கிற சத்தம் வரைக்கும் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான், சாஸ்திரத்துக்கு தான் ரெண்டு இறக்கியிருக்கேன். மற்றபடி அதை அரைச்சி போட்டோம். ஸ்டவ் அணைச்சிட்டேன். அவ்வளோதான். முந்திரியும் கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. அவ்வளோதான். கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் பாருங்கள், இந்த சேரில் அரைச்சதால் முந்திரி அழகாக வந்துட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது வெந்த உடனே அதில் தூக்கி போட்டு கிண்ட வேண்டியது தான். அவ்வளோதாங்க பொங்கல், இன்ஸ்டன்ட் பொங்கல் ரெடி. தாளித்து கொட்டி இதில் கிண்டிட்டேன். அவ்வளோதான். நல்லா போட்டு இதை கலரணும். அவ்வளோதாங்க. சுவையான பொங்கல் ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன், அதையும் அரைச்சி வச்சுருக்கேன். செஞ்சு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டா அதுவும் சரியாக போச்சு. அவ்வளோதான்.
ఎత్తుకుని
ఎప్పుడు పోయిన వారం పోయిన తూరు వచ్చినప్పుడు చెప్పినాడు నా దగ్గర,
ఇక్కడ ఉంది ల్యాప్టాప్. నేను ఇప్పుడు చూస్తా ల్యాప్టాప్ కావాలండి.
మొన్న చెప్పినాడు.
నాకల్లా ఐడియా ఇచ్చి నా ఇల్లు అక్కడ ఉంటారు.
சட்னிக்கு ஒரு சின்ன தாளிப்பு செஞ்சுட்டேங்க. அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு தோதா ஒரு தேங்காவும் பொட்டுக்கடலை வச்சு சட்னி அரைச்சி வச்சுட்டேன். அவ்வளோதான். இதாங்க அருமையான துவரம்பருப்பு சிறுபருப்பு கலந்த பொங்கல். அதுக்கு தோதா சட்னி. ஓகேங்களா? நல்லாயிருக்கும், சுவையும் கூடுதலாக இருக்கும். துவரம்பருப்பு போட்டதே தெரியாது, சிறுபருப்போடு சேர்ந்த வறுத்த சிறுபருப்பு சுவையாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லா பருப்பும் அரிசி எல்லாத்தையும் ஊற வச்சு போட்டால் கூட முடிஞ்சிருச்சு. வறுக்கணுன்னா வறுக்கலாம், இல்லாட்டியும் பண்ணலாம். அவ்வளோதாங்க, அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வாங்க எல்லாம் ஒன்றா சாப்பிட்லாம். பாய், thank you.